ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நாளாக நான் வைக்க மீன் கறிக்கு மேலே ஒரு கண்ணு, சரியா? அவள் நிறைய நாளாக கேட்டு கேட்டு இருந்தா, நான் பிடியே கொடுக்காம அப்படி நழுவி நழுவி ஓடிடுவேன் பார்த்துருங்க. சில நேரம் வீட்டுக்கு வருவா சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி கணக்கு பண்ணி, அப்போ பார்த்து ஏதாவது சாம்பாரும் பப்படம் அந்த மாதிரி இருக்கும். இல்லை நான் அவளுக்கு கடையிலேருந்து நல்லா அழகழகாக வாங்கி நான் கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. ஆனாலும் அவள் வந்து அவ சொல்ல, நான் மீன் கறிக்காண்டி வந்து நீ சரியான ஆளு, என்னை ஏமாத்திட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லி என்ன நாலு அறுப்பு அறுத்துட்டு அந்தால போவா பார்த்துருங்க. இப்படியே கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு தொந்தரவு வந்து தாங்கவே முடியல. எப்படியாவது என்னை மீன் கறி வச்சு நீ தந்துதான் ஆகணும், நான் உன்னை விடவே மாட்டேன்னு சண்டை. சண்டையில் என்கிட்ட ஒரு மாதத்துக்கு மேலே பேசாம தான் இருந்தா. சரி மனசு இறங்கி சரி உன்னை வச்சு தரேம்மா, நான் அவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரி கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கடைக்கு போய் அவளுக்கு வந்து நண்டு, அதுக்கப்புறம் பாறை மீனுக்கு முள்ளும் தலையும் சாலை, அப்புறம் வந்து நெய் மீன் சூறை இருக்குல்ல, இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்தேன். அப்போ சரி அவளுக்கு தானே வச்சு கொடுக்கும், அவட்டே கேட்போம். நான் அவகிட்ட சொன்னேன், மக்கா நான் இந்த நாலு வகை மீன் வாங்கியிருக்கேன், இதில் உனக்கு எதெல்லாம் கறி வைக்கணும், பொரிக்கணும், கறிக்கணும், சீக்கிரம் சொல்லு, வேலையை ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அதில் அவ சொன்னா, எம்மா நீ வாங்கிட்டியாம்மா, எனக்காண்டி வாங்கிட்டியா, சரி சரி வாங்கினதுக்கு அந்த நெய் மீன் சூறையை பொரிச்சிட்டு மீதி மூணையும் கறி வச்சுத்தா அப்படின்னு சொல்லி சொன்னா. மூணு கறியா மகா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நீ வச்சுத்தாடே நான் செலவு பண்ணி காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாளா. சரின்னு சொல்லிட்டு நான் அவளுக்காண்டி வச்சு ரெடி பண்ணி ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸில் வச்சாச்சு. இந்த டிஃபன் பாக்ஸு எனக்கு என்னோட ஃப்ரெண்டு எனக்கு சாப்பாடு கொண்டு தந்தது, சரியா? அதை நான் இவளுக்கு மீன் கறி வச்சு அடுக்கி கொண்டு போயிட்டுருக்கேன். அவள் பார்த்தா கம்பை தூக்கிட்டு ஓடி வரா, உனக்கு தந்த வட்டை நீ அவளுக்கு கொடுத்தியான்னு சொல்லிட்டு. சரி இருக்கட்டும் கொடுத்து அனுப்புவோம்.